வணக்கம். எல்லா நட்புகள் சார்பாக நான் ஒரு ஆத்ம பிரார்த்தனை மாதிரி தான் இதை பார்க்குறேன். உண்மையில் உங்களுக்கு தெரியும், இப்போ இந்த நாட்டின் நிலை வலு மோசம், இயற்கையின் அழிவு, அனர்த்தங்கள், ஆங்காங்கு வெள்ளக்காடுகள், மண் சரிவுகள், வெள்ளத்திலே மூழ்கி காரில் போன மூன்று உயிர்கள், இப்படி ஒவ்வொரு உயிர்களும் போகிற விதத்தை பார்க்க உண்மையாக நெஞ்செல்லாம் வலிக்குது. சரியா நெஞ்சு கணக்கு தான். ஆனால் அதையெல்லாம் யார் யோசிக்கிறாங்க, யார் அப்படி ஃபீல் பண்ணுறாங்களண்டா அது குறைவு தான். ஆனால் லதாங்கிக்கு ஒரு பழக்கம், எங்கே என்ன துன்பம் என்ன நடந்தாலும் யாருக்கு நடந்தாலும் பொதுவாக நடந்தாலும் அது ஒரு என்ன பாதிக்கிற விஷயமாக தான் இருக்கும். ஏனோ தெரியல, இழப்புக்களை சந்தித்ததாலோ என்னவோ தெரியல. அதால் நான் இன்றைக்கு அந்த மாவீரர் ஈகைச்சுடரேற்ற விஷயத்துக்கும் நெல்லியடி பஸ் நிலையத்துக்கு போயிட்டு அப்படியே பாபாவையும் தரிசனம் செய்து தான் வந்து உங்களோட கதைக்கிறேன். இந்த உண்மையிலே அந்த மாவீரர்களை பற்றி நாங்கள் கதைக்கிறதுக்கும் தகுதி இல்லை, சொல்லுறதுக்கும் தகுதி இல்லை. அதில் இளம் பிஞ்சுகளில் இருந்து இளம் சமுதாயத்தினர், அதை விட இந்த இடப்பெயர்வுகளாலே அழிந்ததுண்டு நிறைய நிறைய. அப்போ அந்த வகையில் மாவீரர்கள் போல அனைத்து உயிர்களும் ஒரு பறிக்கப்பட்ட நிலை. அதே போல் எங்களோட ஒப்பிட்டு பார்த்தாலும் நானும் மார்கழி எட்டு ஒன்றை பறி கொடுத்த ஒரு கிட்டத்தட்ட இன்றைக்கு இருபது வருஷங்கள் கடந்த நிலையிலும் அந்த மாவீரருடைய ஈகைச்சுடர் ஏற்றி என்னுடைய துன்பத்தையும் அதிலே பகிர்ந்து கொண்டேன். அதால் அதை விட அந்த இயற்கையால் மனிதர்கள் வர்ற விஷயம். அப்போ எல்லாத்துக்குமா கடவுள் இந்த அழிவுகளில் இருந்து காப்பாற்றணும். அதுக்கு நான் இறைவனை மன்றாடி கொள்கிறேன். என்னுடைய துன்பத்தையும் இதுக்குள்ள நான் பகிர்ந்தது மாதிரி தான் முடிகிறது. ஏனென்றால் அந்த மாவீரர் ஒருவர் மாவீரர் இல்லாவிட்டால் கூட நான் மாவீரர் ஈகைச்சுடர் ஏற்றுற இடத்துல என்னுடைய கண்ணீரை காணிக்கையாக செலுத்தினேன். மாவீரராக இல்லாட்டா கூட அதுவும் என்னுடைய ஒரு ரத்தம், உயிர். அந்த வகையில் நாங்கள் அவற்றையெல்லாம் மறக்கவே முடியாது. சிறிதொரு ஆத்ம திருப்திக்காக அங்கே சென்று பாபாவின் தரிசனம் முடித்து உங்கள் முன்னால். ஆனால் நாங்கள் இவ்வளவு தான் பட்டாலும் உங்களோட சனங்கள் திருந்த போகிற இல்லை. அந்த நெல்லியடி பஸ் நிலையத்தில் ஈகை சுடர் ஏற்றுற விஷயம் அந்த டைமில் கூட ஒருவர் மது போதையில் வந்து அதில் அட்டகாசம் செய்தார். அதுபோல் எங்களோட இப்போ பதிவு போய்க்கு அயல்ல ஒரு தரம் அதை பற்றி நினைக்கிறதே இல்லை. ஒரு என்ன மனுஷர்களோ தெரிய இல்லை. இப்போ நான் காணொளி எடுத்துக்கொண்டிருக்க கூட அங்கால இல்லை. அப்படியே நாங்களும் இருந்துட்டால் அவ்வளோ நல்லம் போல் இருக்குது. நாங்கள் எல்லாத்துக்குமே யோசித்து கலங்கி பிறற்ற துன்பத்தை எங்களோட துன்பம் போல் யோசித்து நாங்கள் எங்களை எங்களோட மன உளைச்சலுக்குள்ளாகிறோம். ஓகே, ஆண்டவன் அருள் புரியட்டும், மக்களை காப்பாற்றட்டும்.